மண்ணை பொன்னாக்கக்கூடிய எனதருமை மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, எப்படி விவசாய பெரும் குடிமக்களே, பெரும் குடிமக்கள் தான் இது.
பெருங்குடி மக்களே, என்ன இந்த குடியா
குடிக்கிறதா இந்த குடிக்கிறா, அதே நினப்பிலே இருக்காதீங்களா.
ஆட
இன்னைக்கு நாடகம் நல்ல நாடகம், பக்திமயமான நாடகம். அண்ணா விவசாய பெரும் குடிமக்களே, இன்னும் வந்தவங்களே வராதீங்களே.
எதுக்கு
அண்ணா நாடகம் ஆரம்பிச்சுட்டாங்களா இல்ல கூத்தாடிங்க இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்னு கூத்து பார்க்க வந்தவங்களே வராதீங்க.
சரி,
இன்னும் 10 மணிக்கெல்லாம் போட்டவங்களே போடாதீங்களே.
ஒரு பேப்பர் எடுத்துக்க, வீடு வீடா வீடு வீடா போய் கணக்கு எடுத்துக்கிட்டு வா.
என்னதுக்கு செத்து போடத்தா இது?
ஏன்டா?
என்ன போட்டவங்களே போடாதீங்களா அப்படியா? யோ மச்சான் இறங்கி வா. பெரிய போய் மத்தளக்காரனாடி ஏறி உட்காந்துட்டு வா கீழே.
ஏய் மத்தாளக்காரன்டா.
மத்தளக்காரன் மொவரி பாரு எப்படின்னா குழியில இருந்து எடுத்து போட போட மாட்டேங்கிறான்.
பாரு என்ன ஏய் ஏண்டா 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 நந்தோபாலு,
பார்த்தா அப்படியே நான் பார்த்தா குழியில போன மாதிரி தெரியுது.
நந்தா
நந்த கோபாலு, ஏண்டா அவ அடி இன்னும் பார்த்தது இல்லையே?
என்ன பைத்தியமான உனக்கு? ஐயோ சாமி.
ஏண்டா அவ அடி இன்னும் பார்த்தது இல்லையே?
ஓய் இல்ல இல்ல அடி பாத்து சாமி, முந்தா நேத்து முள்ளு காட்டு கடியில.
முள்ளுக்காட்டே பார்த்த
ஏடா அண்ணா போட்டவங்களே போடாதீங்களாடா,
போய்
என்ன இப்ப?
நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. அதனாலதான் வந்து சாட்டை கையில பிடிச்சி லவ் லவ் அடிக்கிற.
ஆமா
ஆமா ஆமா.
நீ மட்டும் இல்ல, இங்க கூத்து பாக்குற ஜனங்க எல்லாருமே என்ன தப்பா நினைச்சிருக்காங்க.
ஆமா, என்னன்னு
என்ன
என்னடா அந்த பொண்டவாய் இந்நேரத்துக்கு வெளியே வந்து
டே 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 அந்த வாயா.
எந்த மாதிரி பேசாதடா.
அவங்க என்ன அப்படி கேக்குறாங்க?
ஆமா
என்னடா இந்நேரத்துக்கு வேஷம் போட்டு வெளியே வந்து மொட்டையா போட்டவங்களே போடாதீங்களாங்கிறனே, என்னவா இருக்குன்னு யோசிக்கிறாங்க.
ஆமா, சரி,
சரி சரி.
அண்ணா போட்டவங்களே போடாதீங்களா, கீழே பாய் சாக்கு பை.
என்னது? ஏய் சண்டாளா,
ஓய்
உக்காருது.
எங்கடா அந்த இத்தனாளா?
இங்க நாம ஆடுற இடத்துலயே கல்லா கிடக்குது, கல்லு குச்சி குச்சியா கிடக்குது.
ஆமா,
பாய் கீழே போட உக்காந்தாங்கன்னா குழாயில குச்சி குத்தி போடும்.
ஏ சண்டாள,
ஏய் சண்டாளா,
4 நாளுக்கு முன்னாடி தாரமங்கலத்துல ஒரு ஆயா குழாயில குத்திச்சு.
ஏய்
அந்த ஆளு கிடையாதுடா.
ஓய் ஏடா தாரமங்கலம் சீக்கிரத்துல கூட்டிட்டு போய் புடுங்கிறதுக்கு 3 மணி நேரம் ஆகி போச்சு.
ஏண்டா நீ தான் புடுங்கனியா? அடே
அங்கேயே போடுங்க.
நானும் கையை இவ்வளவு தூரம் உள்ளார விடுறேன் வர மாட்டேங்குது.
அவன் வர்றாரு.
எதில் விட்டா?
உங்க ஆயா கூதியில ஏ குச்சா புடுக்கிறதுக்குடா.
உன்னை எப்படிதான் புடுங்கன?
ஓய் இப்ப மர நடத்தி ஜேசிபி வந்துச்சு, அது மாதிரி 2000 ரூபாய் ஜேசிபி கொடுத்தா புடுங்கணும்.
எப்படிதான் புடுங்கன? ஏ அடே
அண்ணா பாய கீழே போட்டவங்களே போடவங்களே.
போய்
ஏ
போனவங்களே
முன்னால கூத்து பார்க்க எப்படி வந்தாங்க?
எப்படி?
எப்படி இருந்தாங்க?
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரியவங்களாம் ஒரு சின்னதா ஒரு கோமனை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சமா பழைய துணி எடுத்து
எப்படி? சரி
ஆமா
இப்படி கை சந்தில வச்சுக்கிட்டு வந்தாங்க.
சரி,
வந்துருவாங்க.
ஏன்னு கேளு,
ஏ
ஏப்பா
ஏன் ஆம்பளைங்க அப்பெல்லாம் கோமனை கட்டிட்டு வந்தாங்க?
ஏ
கோமந்தாங்க.
அப்பெல்லாம் ரொம்ப சுண்ணிக்கு பஞ்சம்.
ஏ
ஏ துணிக்கு பஞ்சம்,
துணிடா பழைய துணிக்கு பஞ்சம்.
பழைய துணிக்கு பஞ்சம்டா, பழைய துணிக்கு ரொம்ப பஞ்சம்.
பழைய துணிக்கு பஞ்சம்.
சரி,
பொம்பளைங்க எப்படி கூத்து பார்க்க வந்தாங்க?
எப்படி? ஒரு பாயை எடுத்துக்கிட்டு,
ஏ
எடுத்துக்கிட்ட
ஒரு தலைவாணி எடுத்துக்கிட்டு,
ஏ
எடுத்துக்கிட்ட.
ஒரு 1.5 வயசு குழந்தை எடுத்து இடுப்புல வச்சுக்கிட்டு கூத்து பார்க்க வந்தாங்க.
ஆ சரி, எதுக்கு
எதுக்குடா
சரி, எதுக்குன்னு கேள்ற தாயலி,
எதுக்குடா
எதுக்குடா?
எதுக்குன்னு கேட்பேன்.
ஏ
எதுக்கு?
பாய் தலைவாணி கூட 1 மணி 2 மணிக்கு தூக்கம் வரும் சாமத்துக்கு மேல
ஏ
ஆமாப்பா,
படுத்துக்குவாங்க.
கீழே போட்டு படு தூங்குறதுக்கு.
சரி.
ஏ
குழந்தையும் வீட்டுல தனியா விட்டுட்டு வர முடியாது.
ஆமா,
முடியாது.
அந்த நாய் எது கூட்டிட்டு வராங்க?
ஏ
எதுக்கு?
அந்த கூட்டத்துல பீ குழந்தை பீ பெண் பிடிச்சா திங்கிறதுக்கு.
ஏ சண்டாளா,
எப்பட்றா?
பின்ன பின்ன அதனால
அருமையானதுப்பா. ஐயா
ஏ
பாய கீழே போட்டவங்களே போடாதீங்களே,
ஏய்
போடாதீங்களே, நாடா ராஜ்குமார்.
இல்லாத விட்டவங்களே விடாதீங்களே.
ஏய்
என்னத்துல விடுறாங்க?
அடிச்சு அடிச்சு போடுறா, அடிச்சு போடுறா, போடுறா.
ஏடா பைத்திய புட்டியா, வாடா வாடா, என்னத்துல விடுறாங்க? வாடா
என்னப்பா நினைச்ச? இந்த பெட்ஷீட் கூட
வாடா வாடா வாடா.
இரு இரு இரு, இன்னும் ஒரு 5 நிமிஷம் அடிப்பா. என்ன அடிச்சு நான் வந்து இவன் செத்து போயிருவான்.
நான் உன்னை அடிச்சு நான் சாவருவனா?
அதுதான்டா உண்மை. டெய்லி போய் ஊசி போடுறான்டா.
மூச்சு மூச்சு வாங்கடா தாயாலே, இழப்பு வாங்கடா, செத்துக்கிட்டு போயிடாத.
நான் அடி பாக்கலையா?
1000 அடி வாங்கினாலும் அசால்ட்டா இந்த இடத்துல விடிய வரைக்கும் நானே போய்
ஏ
நான் அடி பாக்கலையா?
ஏ
ஓய்
உள்ள வந்து பாரு.
என்ன
உள்ளார வந்து பாக்குறதா?
ஆ
ஏன்னா நந்தோபாலு வெடி வெடி அடிச்சு விட்டு வெடிச்சு போய் படுத்துட்டு ஊசி போடுறான்டா.
ஓய் என்ன பண்ண தொலைக்கிறது? நைட் அடிச்சு விட்டா பகல் என்ன பண்றது?
அதானே
ஏன் மச்சான், நான் தான் சும்மா தானே அடிக்கிறது, என்னையும் தான் கூப்பிடுறது.
யோ, நான் தாய் ஒண்டியா விட்டுருவாங்க.
அவளா அவளா ஆள்
அண்ணா
ஓய்
வைக்கிறதில்ல, அவனே பாத்துக்குவான்.
அதுல விட்டவங்களே விடாதீங்களா?
ஏய், என்னத்துல விட்டு விடாதீங்கிற?
அண்ணா கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம்.
ஆமா, போட்டேன், ஏகப்பட விட்டுருவோம்.
எப்படி முந்தா நேத்து கூட உங்களுக்கு கூட்டம் இல்லடா.
ஏய் சண்டால், நேத்து கூட வரலடா.
எத்தனை பேர் இருக்கிற நேத்து?
ஏ
நேத்து எத்தனை?
1000 பேர் இருக்கிறியா?
ஆ
அப்படியே எள்ளு போட்டா எள்ளு இறங்காத அந்த கூட்டத்துல.
எள்ளு போட்டா தானே எங்கடா போடுறாங்க.
என்னடா சொல்ற?
அதுதானே கரெக்ட். கீழே போட்டா தானே இறங்கும்.
உடம்புல இருக்கும்.
எத்தனை பேர்? 1000 பேர் இருக்கிறியா?
ஏ ஏ
2000 பேர் இருக்கிறியா?
என்ன 3000 பேரா?
அவ்வளவு வல்ற தேலி,
ஏ
ஏய், அப்ப நான் என்னப்பா ஒரு 5000 பேரா இருக்குமா?
அவ்வளவு வல்ற,
ஒரு 10,000
அடா என்ன என்ன
அவ்வளவு இல்ல.
ஏன்னா ஒரு கோடி சனம்.
என்ன ஏன்டா நந்தோபாலு?
என்ன பணமா விழுந்து போச்சு கோடிக்கு.
ஏடா அவல்ல அவல்லங்கிற
ஒரு கோடி சனமான
அவ்வளவு இல்ல.
அபுலா.
அவளு வரல.
எத்தனை பேருக்கு கேளு.
எவ்வளவு எவ்வளவு
காலையில 5 மணிக்கெல்லாம் 10 பேர் தான்.
கும்பிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்கடியா.
இல்லடா தாயில் குளிர் அடிக்கிறதுனால ஓடி போயிட்டாங்க.
யா ஓய்,
அண்ணா போட்டவங்களா விட்டவங்களா விடாதீங்களா?
ஏ
என்னப்பா?
நல்லா கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம்.
ஆமா ஆமாப்பா,
நல்லா கூட்டம் கடல் அலை மாதிரி.
ஆமா ஆமா.
அவங்க வீட்டுல எந்த ஒரு கவலையா இருந்தாலும்
ஏ
ஆமா
அந்த கவலையெல்லாம் அவங்க வீட்டோட வச்சுட்டு
ஏ
வச்சுட்ட.
இன்னைக்கு விடியற வரைக்கும் நம்ம நாடகத்தை பார்த்து சிரிக்கலாம்,
ஏ
ஆமா,
கதையை கேட்கலாம்,
ஏ
நம்ம கோமாளி காமெடி கேட்டு சிரிக்கலாம்.
சிரிக்கலாம் அப்படின்னு நல்லா சிரிச்ச முகத்தோட
ஆ ஆமா
ஏ
ஒரு செடியில மல்லிகை பூ பார்த்தா எப்படி இருக்குது,
ஏ
ஆமாப்பா,
நல்லா கல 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 சிரிச்ச முகத்தோட உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இப்படி நல்லா சிரிச்சிட்டு இருக்கிற கூட்டம் சாமத்துக்கு 1 மணி 2 மணி ஆகட்டும் பாரு,
ஏ ஏ
ஆ
இந்த கூட்டமெல்லாம் பூரா வாழைப்பூ தலை தங்கராடி தொங்கி போயிடும்.
ஆட
ஏன் அப்படியே சரி சரி.
எல்லாத்துக்கும் தூக்கம் வந்துடும். ஆமா, தூக்கம் வராம இருக்கணும்னா வாயில வெத்தலை பாக்கு போடணும்.
ஆ வராம போடணும் பையில.
அந்த ஆய வெத்தலை பாக்கு எதெல்லாம் வச்சிருக்கும்? சுருக்கு பையில.
ஆமா, போட்டு ஆமா.
சுருக்கு பைக்குள்ள போட்டு இடுப்புல சொறி வச்சிருக்கோம். அந்த சுருக்கு பைக்குள்ள வெத்தலை பாக்கு போடுறதுக்கு கையை விட்டவங்களே விடாதவங்களே.
ஏய் சண்டாளா, இவ்வளவு நாள் எங்கடா கடந்த?
ஆமா, நான் இந்தியா தானே கடந்த பக்கத்துல சுடுகாட்டுல செத்து போட தெரியுங்களா?
சுடுகாட்டுல ஏண்டா
இன்னும் அனைவருக்கும்
அனைவருக்கும்
ஜனடாபுரம் அருகில் மாணிக்கப்பட்டிக்கு சேர்ந்து ஸ்ரீ கலைவாணி சரஸ்வதி நாடக சபா எங்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய வாதிகளாக விளங்கக்கூடிய இந்த மோகன்ராஜ் அன்பழகன் இணைந்து வழங்கக்கூடிய கலைக்குழு சார்பாகவும் இந்த கோமாளி சார்பாகவும் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் போற கைதடி உள்ளவங்க எல்லாம் கைதடிக்கலாம், கைதடிக்கலாம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஏ மச்சான்,
நல்லா பின்னாடி கை. ஓலேன் ஓலேன் ஓலேன்.
அந்த ஒயர் தொங்குது பாரு,
வாங்க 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 வாங்க.
சொல்லுங்க.
ஓய், பரவாயில்ல, எனக்கு முத மரியாதை கொடுத்த ஒரே ஆள் யாருன்னு கொடுத்தடா.
வாங்க. என்ன நல்ல பையன் செட்டில்.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ
இது ஏதோ காலையில பணமர தவிச்சு நாளுக்கு வெட்டும் போது பக்கத்துல வந்து ஒன்னையும் சேர்த்து வெட்டிருப்பாங்க.
சார் சொல்லு.
பனை மரம்னா
எப்படிதான் உங்க அம்மா உங்க அப்பெல்லாம் வேலை விட்டு பெத்தாங்களோ தெரியல.
ஏ பனை மரம்
டேய் வாடா.
ஏண்டா எங்கடா இழுத்துட்டு?
இருங்க இருங்க இருங்க. இந்த கூத்து விட்டவங்க யாரு? எப்ப நீயா கூத்து விட்ட? கூத்து வந்து ஜனங்க பாக்குறதுக்கு கூத்து விட்டியா, இல்ல கோமாளி இந்த ஊர்ல கொல்லாம விட்டியா?
அங்க பேசாத பேசாத.
அடடோ சாமி,
ஏண்டா
என்னடா மரம் வெட்டுறவங்களாட்டு வெட்டுறீங்க டேய் அப்பா.
ஏ நங்கோபாலு, நாளைக்கு கூப்பிட்டா வருவியா?
ஓய், நாளைக்கெல்லாம் மசாலா கூட வர மாட்டேன்டா. ஆனா அந்த ஜாயிண்ட் கொஞ்சம் தூக்கி மேல போடுங்கண்ணா. இவங்க அடிச்சு அவர்னாலே கரண்ட் குடிச்சு செத்து போயிடும்.
ஆனா இருடா, பேசுறா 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 பேசுறா.
வர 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 பேசுற விடு, பேசுற. எங்க ஓடியா போயிடுறோம் அண்ணா.
எப்படா பேசுறா? பேசு. ஆனா வர பேசுறாங்கிறேன். டேய் யார் சொல்றா?
ஏய் வாயை திறந்து வேணா வைடா. இல்லடா இல்லடா இல்ல இல்ல
வாய் திறந்தா என்ன அண்ணா?
ஓய்
சரி, நான் அது போனா போகட்டும். என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
யோ, உன்னை பார்த்தா எப்படி தெரியும் கேக்குறாய்?
ஓய், எப்படி தெரியுது?
இங்க பாரு, நீ போடுகிற முழுகாய் சொகாய்க்கும், அந்த முழுகால் பேண்டுக்கும், இந்த வச்சுக்கிற வட்ட பொட்டு சண்டாளா.
ஓய், முழுக்கை சொகைக்கும் பேண்டுக்கும் வட்ட பொட்டுக்கும். ஏண்டா?
ஏய் வாடா போட. டேய் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
இல்ல இல்ல, ஏனா ஏனா மரியாதை வர உங்களுக்கு புழுத்துது.
யா டைம்ல
ஊருக்காரன் கொடுக்குற காசுல குறைச்சி வாங்கி திங்கிற பொண்ணுங்க உங்களுக்கு என்ன மரியாதை?
பேசாத.
பேசாத கொண்டு போடுவேன்.
இந்த ஊர்ல கூத்து குடுக்கல நேத்து நாளைக்கெல்லாம் டோர் வச்சு தான் தின்னு இருக்கணும்.
வச்சுக்கிற வட்டம் ஒரு வச்சு
இல்ல நான் நெத்தியில வச்சுக்கிற வட்ட போட்டுக்கோ, வட்ட போட்டுக்கோ, போட்டுக்கோ, போட்டுக்கோ.
வட்டம் ஒட்டிக்கும். டேய், உன்னை பார்த்து என்ன சொல்ற தெரியுமா?
ஓய் ஆ எப்படி சொல்றேன்?
உன்னை பார்த்து ஓரி ஓரி ஓரிங்கிற.
ஆ அண்ணா ஆற பார்த்து ஓலு ஓலுங்கிற,
டேய்
ஏ ஓரி ஓரி
ஓரி.
ஓரிங்கிற.
ஆ ஓய்,
அண்ணா ஓரின பேர் எனக்கு பிடிக்காது. ஒரு நல்ல பேரை வை,
ஓரினா பிடிக்காது.
ஒரு நல்ல பேரை வை பார்க்கலாம்.
ஆ அகல் போட.
ராஜா இப்படி எல்லாம் அடிக்கிறாங்களே கேட்க மாட்டியா?
அண்ணா எப்படி போடணுமா? அப்ப அகல் போடு.
ஏய் போக மாட்டீங்க என்னடா?
டேய் டேய் டேய், எங்கடா போற?
ஏய் பாருங்கடா, வேற கோமாளி வச்சாருங்கடா, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய் வாடா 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 வாடா.
ஏய் வாடா
எப்படி அடி வாங்குறது?
வாடா வாடா வாடா.
கூப்பிடுறா பையன்,
ஏய் வாடா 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 வாடா.
ஏய் ஏன் மேல அடிச்சானோ பூரா என் கால்ல வந்து தொட்டு கும்பிடுங்கடா, அப்பதானே வருவேன். இல்ல வர மாட்டேன்.
கூப்பிடுறா.
இந்த வாடா. ஏய் வாடா டேய், இப்படி போனா.
இனிமே விடிய வரைக்கும் ஒரே அடி அடிக்க மாட்டேன், சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் வருவேன்.
ஏய் அடி தெரியாம போது நிறைய வரும்டா, வாடா
ஏதோ தெரியாத முன்ன முன்ன இந்த மூதேவி பிறந்தவனே முன்ன முன்ன காலையில போன் பண்ண எடுத்த உடனே வரேன். இல்லைன்னா இது இப்படி தெரிஞ்சுன்னு வந்துருக்க மாட்டேன்.
வாடா. கஸ்டமர் பணம் பின்னாடி கிடைக்கும்.
ஏன்னா அண்ணா
உன்னை பார்த்து பங்கார கோணைங்கிறேன்.
அண்ணா பங்கார கூட என்ன பார்த்தா கோழை மாதிரி தெரியுதா?
ஓய், ஆ எப்படி எப்படி எப்படி?
ஆனா காலம் மாறி போச்சு. காலை எப்படி எப்படியே மாறி போச்சு. முன்ன ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வீட்டுல ஒரே ஒரு போன் தான் இருந்துச்சு.
ஆ சரி.
அந்த போனை தூக்கி போட்டு காலை நவீன நாகரிகமான அதுக்கு பதிலாக ஒரு சின்னதா பட்டுன் போன் வந்துச்சு.
ஆ ஆ
ஆமா,
பட்டுன்னு போனேன்.
பட்டுன் போன், அந்த பட்டுன் போனை இப்ப தூக்கி போட்டாங்க.
ஆ
இப்ப பாரு நீவர் செல் வந்துக்குது.
நீ வருது இங்க நீவனா
அங்க நீவன் அங்க தெரியுது
என்ன
என்னது?
உங்க பாட்டி கொலாயி.
டேய் டேய். ஆ ஆ
இல்லடா டச் செல் வந்துருச்சு. டச் செல் வந்ததா காலமே கெட்டு போச்சுங்கிறேன்.
சரி, அதனால எப்படி கட்டுச்சு?
எப்படின்னு கேட்பேன், காலை ஏன் மாறிச்சுன்னு சொல்றேன்.
ஏன்
காலம் மாறிச்சு. எப்படி காலம் மாறுச்சு?
டச் செல் வந்து தாண்டா காலம் மாறி போச்சு.
எப்படா?
ஏண்டா?
அந்த டச் செல் என் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்தேன்.
சரி.
அதை வாங்கி கொடுத்து ஒரே மாசம் தான் ஆகுது.
ஆ
ஏக்கா அக்கா ஏக்கா எல்லாம் கோச்சிட்டு ஓடுறீங்க?
டச் எடுக்க போய்க்கிறேன்.
ஐயோ டச் செல் எடுக்கிறதுக்கா
ஆ செல் எடுத்துட்டு போறாங்க.
ஒரு 30,000 போட்டு என் பொண்டாட்டிக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தேன்.
சரி. ஆ எப்படி சண்டை வந்துச்சு?
அதனாலதான் பெரிய சண்டையாகி போச்சு.
ஆ
அண்ணா எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது.
ஆ சரி
என்னைக்கு தை ஒண்ணு பிறந்துச்சோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் விடாத கூத்தாடிட்டு தெரியும்.
சரி.
வீட்டுக்கு போறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. என் பொண்டாட்டி மூஞ்ச நான் பார்த்ததில்ல, என் மூஞ்ச என் பொண்டாட்டி பார்த்ததில்ல.
ஆ
அடட அட
வீட்டுக்கு போனா மூஞ்ச பார்க்க முடியும். அதனால என் பொண்டாட்டி என்ன பார்த்ததை ரொம்ப அழுகுறாள்.
ஆ ஆ எப்படி?
ஏதோ வீட்டுக்கே போறதில்ல. கல்யாணம் ஆகி ஒரே ஒரு வருஷம் ஆகுது.
சரி
விடாத கூத்தாடி இருக்கிறோம். என்னைக்குமே நம்ம பொண்டாட்டி மூஞ்ச பார்க்க முடியலையே. காலையில 9 மணிக்கு கூத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போறோம்.
சரி.
அதுக்குள்ள என் பொண்டாட்டி ஏரி வேலைக்கு போயிடுறான்.
அடே
பொம்பளாட்டி
ஏதோ மாசம் 230 ரூபா, ஒரு நாளைக்கு 230. அவன் பாவி சண்டாலே ஐயா கிட்ட சம்பளமே கொடுக்கறது இல்லையா. அதனால டெய்லி ஏரி வேலைக்கு போயிடுறான்.
நாய் அப்படி சிரிக்குது சொன்னோன்னே.
சரி, ஞாயிற்றுக்கிழமை கண்டா மட்டும் தான் இவங்க ஏரி வேலைக்கு லீவு.
சரி புடிச்சுக்கலாம் அப்படின்னு.
அன்னைக்கு போனா தான் நம்ம பொண்டாட்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு 2 கிலோ கறி எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு மூளை மல்லிகைப்பூ வாங்கிட்டு என் பொண்டாட்டி தேடி என் வீட்டுக்கு போறேன்.
சரி வாங்கிட்டு போற.
ஆனா என் பொண்டாட்டி என்ன வாசல்ல பார்த்த உடனே என்னை கட்டி பிடிச்சி ஓல் நழுவுதே,
ஏ ஓ ஓ ஓ நழுவுது.
ஓ ஓ நகலுது.
என்னை கட்டி பிடிச்சி ஓ நழுவுறான்.
ஓ ஓ நழுவுது.
ஆடாடா என்ன பிள்ளை, நான் விடியவங்கிட்ட அடியா நாட்டி உதவி வாங்கிட்டு வந்திருக்கிறேன், ஏன்டி என்ன கட்டி பிடிச்சி அழுவுற அப்படின்னு என் பொண்டாட்டி கிட்ட கேட்டேன்.
சரி கேட்டோன்னா
ஏன் மாமா டெய்லி நீயும் நாடகம் நாடகம்னே ஓடுற, நைட்டுக்கு 3000 4000 சம்பளம் வாங்கிட்டு வந்து கொடுக்குற, காசு பணத்துக்கு நம்ம கிட்ட பஞ்சம் இல்ல, நகை நட்டுக்கு பஞ்சம் இல்ல, இவ்வளவு காசு இருந்து என்ன பிரயோஜனம்?
பாவம் பாவம். சரி
உங்ககிட்ட ஆசையா உட்காந்து ஒரு வார்த்தை பேச முடியுதா?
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 இல்ல உன்னை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுக்க முடியுதா
கொடுக்க முடியுதா?
முடியுதா?
அப்படின்னு நான் பொண்டாட்டி அழுகுறான்.
பாவம்டா பாவம்டா.
எனக்கு அப்பதானே மனசுல தோணுச்சு, நாமளும் இத்தனை நாள் காசு காசுன்னு நாடகம் நாடகம் ஓடி போயிட்டோம், இனிமே நம்மளுக்கு நாடகம் முக்கியம் இல்ல, இன்னைக்கு நம்மளுக்கு பொண்டாட்டி தான் இனிமே முக்கியம் அப்படின்ட்டு பிள்ளை இவ்வளவு ஒரு சந்தோஷம் என் மேல பாசம் வச்சிருக்கிறீ, உனக்கு என்னடி பிள்ளை வேணும் அப்படின்னு என் பொண்டாட்டி கிட்ட கேட்டேன்.
எப்படி போறமே முக்கியம் இல்ல, முக்கியம். வேணும் கேட்ட உடனே
சரி,
என் பொண்டாட்டி எதுவுமே கேட்கலாம், சின்னதா எனக்கு என்ன கேட்டாங்கிற, சின்னதா ஒரு போன் வேணும்னு கேட்டான்.
என்ன கேட்டா?
போனு.
என் பொண்டாட்டிக்கு நான் கல்யாணம் ஓய் சின்னதா சரி என்ன
சின்னதா சின்னதா.
ஏண்டா நீயும் கஷ்டப்படுற அவளும் கஷ்டப்படுறான்.
ஓய் கஷ்டப்படுறா
ஆனா இருந்தாலும் கட்டி முன்னாடி என்ன ஒரு சின்னதா ஒரு போன் வாங்கி கொடுமாமா.
போனு டெய்லி நீ நாடகத்துக்கு போயிட்டா கூட நான் போன் பண்ணி உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு போன் கேட்டாலே, ஆட சரி என்ன பிள்ளை என்கிட்ட இல்லாத போனோமா, சோப்புக்குள்ள கையை விட்டா கத்த கத்தையா வரும்.
பரவாயில்ல பேசலாம்ல.
என்ன மயிரா?
என்ன மயிரா?
இல்ல சேவிங் பண்றது மாதிரி இல்ல, அதியா ஏன்னா கத்த கத்தையா பணம் என்கிட்ட இல்லாத போனோமா, பிள்ளை நீ வந்து ஏறு நேரா மேச்சேரி போய் உனக்கு 1000 ரூபாய் போட்டு செல்லு வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு நேரா மேச்சேரி போய் 1000 ரூபாய்க்கு பட்டுன்னு போன் வாங்கிட்டு வந்து என் பொண்டாட்டி கையில கொடுத்தனும்.
காசு பணம். சரி சொல்லலாம். கொடுத்து
ஆட பாவி சண்டாளி, செல்லை வாங்கி சந்தோஷப்பட்டாங்கறியா, பாக்ஸை வாங்கி பிரிச்சு செல்ல கையில பார்த்தான். மனசுல என்ன நினைச்சாலே தெரியல, செவத்துல தூக்கிட்டா செல்லு ரெண்டா உடைஞ்சு போச்சு.
ஏண்டா
ஏண்டா?
எனக்கு என்ன வந்துச்சுடா கோவம், ஏண்டி செல்லு வேணும்னு கேட்டேன், 1000 ரூபாய் நான் ஏதோ கோட்டை குடிக்கல உனக்கு காசு வச்சிருந்தேன், அதை எடுத்துட்டு போய் உனக்கு போன் வாங்கிட்டு வந்து ஏண்டி போன் உடைச்சேன் அப்படின்னு என் கூட்டுக்காரி கேட்டேன்.
கேட்ட
அதுக்கு தான் என் கூட்டுக்காரி சின்னதா விளக்கம் சொல்றான்.
என்ன சொல்றான் மாமா?
ஏமாமா இந்த காலத்துலயும் புத்தி கேட்டு போய் திரியிறியே, ஏரி வேலைக்கு போற கிழவையிலிருந்து நாளைக்கு சாவர வயசு உள்ள கிழமை வரைக்கும் நல்லா கை கைசோ டச் போன் வச்சுக்குது.
அட
கை கை சொல்ல செல்லு டச் போன் வாடா போடாங்கடா.
டச் போன்றா ஏ அடே புளுத்தியா அண்ணா,
ஏய் இது மாதிரி
ஏரி வேலைக்கு இந்த செல்லு எடுத்துட்டு போறாங்க. போய் ஏரி வேலையில யாரும் வேலை செய்யறது இல்ல, இந்த செல்லுல இப்படி நோண்டுறாங்க, எடுத்து இப்படி வச்சுக்கிறாங்க.
செய்யறதுல நோண்டி அது உள்ள பேங்க் வாங்கிடுது.
பேங்கா எப்பேற்பட்ட பேங்க் லாக்கர்ல போட்டா கூட காசு போட தொலைஞ்சு போயிடும், இதுல போட்டா தான் தொலைவே தொலையாது.
ஸ்டேட் பேங்க்.
என்ன போன் வந்தா கொஞ்சம் விறுவிறுன்னு இப்படி இழுக்கும். அதனால டச் போன் வாங்கி கொடுத்தா கூட பொழைப்பை, இல்லைன்னா எங்க அப்பா வீட்டு போறங்கிறால எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்டாட்டி, ஏதோ நாளை கட்டிட்டு காலையில வீட்டுக்கு போனா சைலேஷ்,
ஒரே ஒரு முன்னாடி. சரி எப்படி?
அதனால எனக்கு ஒரு டச் போன் ஒன்று வாங்கி கொடு அப்படிங்கிறால.
சரி
ஒரு டச் போன் வாங்குறது இருந்தா கொஞ்சம் காசா குறைஞ்ச காசா ஒரு 30,000 40,000 ரூபா பணம் போடணும்.
ஏண்டா எவ்வளவு பணம் ஆகுது? ஆமா இல்ல எப்படி?
அவ்வளவு காசு என்கிட்ட பணம் இல்லை. அப்பதான் நான் ஒரு யோசனை பண்ணேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முத்துராயங்க வேண்டி மாட்டு சந்தையில
உத்தரவு முடிச்ச
வெள்ளி சந்தையில ஒரு 70,000 ஒரு எரம கண்ணு பிடிச்சிட்டு வந்தேன்.
அடியே சண்டாளா
கூத்தல்லாத அன்னைக்கு ஏதோ பால் கறந்து ஊத்தி பொழைச்சிக்கலாம் அப்படின்னு எரம கண்ணு ஒன்று பிடிச்சிட்டு வந்தேன்.
பொழைச்சிக்கலாம்.
அப்பதான் சின்னதா எனக்கு யோசனை வந்துச்சு, அந்த எரமையை பிடிச்சிட்டு போய் வித்து விட்டு செல்லு வாங்கி கொடுத்துடலாம்
எப்படி? அடே சண்டாளா.
அடே உழைக்கிற பையன்டா.
ஆ ஆ
அப்படின்ட்டு. எரமையை வரும்போது 70,000 பிடிச்சிட்டு வந்தேன்.
ஆ எவ்வளவுக்கு?
எப்படி எவ்வளவு கொண்டு போய் வித்தேன்? 70,000 வாங்கின எரமைய 30,000 வித்தேன்.
ஆடாப்பா
ஏன்டா ஏன் நான் பைத்தியார் நினைச்சிட்டானா?
ஏண்டா?
ஏன்டா வாங்கினது 70,000
70,000க்குள்ள.
ஆமா, எங்கேயா கேன கூதி மாதிரி பேசுறேன்.
வித்தது 30,000 எப்படிடா?
என்ன மாடா முக்கியம், எனக்கு பொண்டாட்டி தானே முக்கியம்.
ஆ அது ஒரு கரெக்டு.
எப்படி போட்டிக்கிற? மாடு போனா வாங்கி அவன் இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம்
அது அது ஆமா.
வாங்கிக்கலாம்.
அப்படின்னு 70,000 வாங்கினது 40,000 வித்துவிட்டு அப்படியே உடனே ஏறினேன்.
வித்துவிட்டு எதுல?
என்ன இறம சேர்த்து போயிடும்.
எங்க எருமலியா?
ஆ சேலம் போய் இறங்கி ஆ
பஸ் ஏறினேன் நேரா சேலம் போறதுக்கு. சேலத்துல போய் புது பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நிறைய பெருசா செல்லு கடை, அதுல போய் உள்ளார போய் 40 வரையும் செல்லு வாங்கினேன்.
40,000 சொல்லு.
அடே
என்ன பேருங்கிற செல்லு பேர் ஓ போ.
என்ன பேரு? ஓப்பம்.
தாயலி செல்லு பேரா OPPO ஓ போ.
Oppo
அவனை கேளு, அவனை சொல்லு சொல்லு.
மச்சான் என்னையா செல்லு?
அது சொல்லு கேளு.
ஓப்போ
40,000 ரூபாய்க்கு ஓ போ.
ஆ சொல்லு.
ஓப்போ.
ஏன் அதுக்கு கம்மியா ஒரு ரூபா கொடுத்தா வர மாட்டீங்களா?
ஏ ஆமா, 2000க்கு 2500 போயிட்டு வந்துட்டோம்.
செல்லு பேர வேணாம், செல்லு பேர வேணாம், போங்கடா. செல்லு பேர வேணாம் தம்பி, உங்களுக்கு தெரியும் நீங்க பள்ளிக்கூடம் போவீங்க.
ஆ
அந்த இரு, அந்த செல்லு பேர் என்ன?
ஏ செல்லு பேர் சொல்லு. ஆ ஓ என்னடா ஓப்பன் அப்படி அப்படி சொல்றான்.
ஓய் யார் யாரா தம்பி?
டேய்
யாரா? ஏய்
டேய் செல்லு பேர் அண்ணோடு
செல்லு பேரே வேணாம்டா. 40,000 செல்லு வாங்கிட்டு போய் பொண்டாட்டியில கொடுத்துட்டேன்.
கொடுத்து
ஆனா ஏகப்பட்ட சந்தோஷமாயி போச்சு பொண்டாட்டிக்கு.
அடே
சண்டாளா சண்டாளா
காலையில விட்டாத சாயந்தரமா போனு தான்.
போன பார்த்த உடனே வா மாமாங்கிறா.
போனை பார்த்த உடனே நான் நாடகத்துக்கு போனேன்னா உடனே போன் பண்ணி, ஆனா நீங்க வச்சு பேசுறீங்களே காதல, அந்த போனெல்லாம் கிடையாது.
ஆ போன் பண்ணி. ஆமா. ஆ
நாங்கெல்லாம் பார்த்தா மூஞ்ச பார்த்து தான் பேசுவோம்.
ஒரு வீடியோ கால்.
Video call.
ஆ ஆ ஆ
நான் உள்ளார சாப்பிடும்போது கூட என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்துட்டே தான் சாப்பிடுவேன். வேஷம் போட்டா கூட என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்துட்டு தான் போடுவேன்.
ஏன் என்ன காரணம்?
அடே
சைலண்ட்.
இது எப்படி வந்து வளர்ந்தாங்க அப்படி.
சத்தம் போட வைக்காது.
ஆ சந்தோஷம்.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா ஒரு 30 நாளா நானே என் பொண்டாட்டி விட்டாத சந்தோஷமா போன் பேசிட்டு இருந்தோம்.
ஆ ஆ ஓய் சரி.
ஏன்னா அண்ணா 30 வருஷமா போன் பண்ண பொம்பளை என்னடா இப்ப போனே பண்றது இல்லையே அப்படின்னு எனக்கு மனசுல கவலை வந்து போச்சு.
ஆ கவலை வந்து
நானும் நாடகம் முடிஞ்சு வீட்டுக்கு போனா போதும், ஏன்னா எனக்கு சாப்பாடு போட்டு வந்து வைக்கிறேன்னா, ஆனா போன் வந்து எடுத்துட்டு புடக்காளிகளை ஓடுறான்.
சரி. ஆ
அடே பொடக்காளி இருக்குடா, தண்ணி ஊத்துக்காளி ஒருத்தக்கா.
ஏன் அப்படி பேசுறாங்க?
என்ன தாங்க மொள மொள போனுன்னு வந்தா ஏன் முன்னாடி பேச மாட்டேங்கிறா.
ஓ டவர் வீட்டுல கிடைக்கல, பாத்ரூமுக்கு.
எனக்கு அப்படின்னா என்ன நினைக்கிறேன், ஒருவேளை செல்லு வாங்கி கொடுத்து எங்க மாப்பிள்ளை வச்சுக்கிட்டாளா அப்படின்னு எனக்கு மனசுல ஒரு கவலை வந்து போச்சு.
என்ன நினைக்கிறேன்? வச்சுட்டாளா? சரி
சரி, இந்த உண்மையை நம்ம ஒரு நாளைக்காவது கண்டுபிடிக்கணும்
இருந்திருக்கும்.
கண்டுபிடிக்கணும். ஆ ஆ சரி.
அப்படின்ட்டு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தாரமலத்துக்கு கூத்து போயிருந்தேன். நைட்டு 1 மணி மழை வந்து கூத்து நின்று போச்சு.
ஆ
ஆமா.
கூத்து நின்று போச்சு, நம்மளுக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு நேரா நங்கவள்ளி எங்க வீட்டுக்கு வந்தேன்.
என்ன வேலை? சரி.
ஆனா எங்க ஊர்ல வந்து இறங்குறேன், இங்கேயும் ஏகப்பட்ட மழையே.
ஆ சண்டால அங்கேயும் மழை.
ஆட
அப்படியே எங்க பார்த்தாலும் கரண்ட் இல்ல, வெறும் இருட்டு.
ஆ நான் பொறுமையா.
பின்னாடி சத்தம் போடணும், எங்க பார்த்தாலும் வேற இருட்டு.
ஆ
ஆனா இந்த இருட்டுல என் பொண்டாட்டி அரியா பிள்ளை பயந்துக்கு போல கிடு கிடுன்னு வீட்டுக்கு போனேன்.
பயந்து வேலை.
ஏன்னா அண்ணா எங்க பார்த்தாலும் கரண்ட் இல்லைன்னா வெறும் இருட்டாவே கிடக்குது.
ஓய் ஆடா எல்லாம் இருட்டு விடாது.
சரி சரி.
ஆனா என் வீட்டுல மட்டும் சின்னதா லைட் வெளிச்சம் தெரியுதே.
ஆ அது எப்படா
அடே
அது எப்படிடா?
என்னடா எங்க பார்த்தாலும் வெறும் இருட்டாகுது, லைட் எரியுது.
நம்ம வீட்டுல மட்டும்
ஒருவேளை நம்ம பொண்டாட்டி நம்ம நினைச்சது ஏதோ சந்தேகமா கூட இருக்கலாம் அப்படின்னு இந்த உண்மையை கண்டுபிடிக்கணுமே.
கண்டுபிடிக்கணுமே.
வாசல் வழியா போனா புருஷன் வந்துட்டான்னு கண்டுக்குவான்.
கண்டுக்குவோம்.
இதை சன்னல் சந்தல் நின்று எட்டி பார்க்கலாம் அப்படின்னு இப்படி சைஸா சன்னல் சந்தல் எட்டி பார்த்தேன்.
பார்த்து வாங்கி கொடுத்திய
நான் 40,000 செல்லு வாங்கி கொடுத்தல, அந்த செல்லுல இப்படி வீடியோ கால் கேமரா ஆன் பண்ணி இப்படி சிலாப் சந்தல் வச்சுக்கிட்டான்.
சிலாப்புகள் மேல.
அந்த செல்லு வெளிச்சுதான் எனக்கு சன்னல் சந்தல் லைட் வெளிச்ச மாதிரி தெரிஞ்சுக்குது.
சரி ரைட்டு.
ஆனா கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு செல்லு முன்னாடி எங்க வீட்டுக்காரர் நிக்கிறான்.
நின்னுக்கிட்டு எப்படி?
நின்னுக்கிட்டு பாட்டு பாடுறான். எப்படி பாட்டு பாடுறான்? செல்லு முன்னாடி குமிஞ்சு மணக்கு மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கண்ணி பொண்ணு இருக்கு மாமா அப்படின்னு செல்லு முன்னாடி குமிஞ்சு ரெண்டு மூளையும் ஆட்டுறான்.
குயா மாமா எங்க
அதே என்னமோ அந்த சவுத்துக்கு இந்த சவுத்துக்கு போயிட்டு போயிட்டு வருதுடா.
அடா அவ ஆடுனா ஆடும்.
என்னடா 40,000 செல்லு வாங்கி கொடுத்து நம்ம வீட்டுக்காரர் இப்படி பண்றாளே, அந்த வீடியோ கலக்கிற மாப்பிளை கண்டுபிடிக்கணும், அந்த திருட்டு வக்கால் ஓலை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இன்னும் நல்லா இப்படி சைஸா எட்டி பார்த்தேன்.
கண்டுபிடிக்கணும், அவன் கண்டுபிடிக்கணும். எட்டி பாத்தியா?
யாருங்கிற இப்ப பின்னாடி போன் பேசிட்டு இருந்தா ஸ்ரீதர்
யாரு? ஸ்ரீதர்.
அவரே தடா சரி
சரி சரி
ஸ்ரீ.
சரி போன் பேசிட்டு இருந்தா அப்படி அதான் பாரு அந்த போன் பேசிட்டு போக வேண்டியது.
அப்படி சொல்லு. ஸ்ரீதர் மாறி போயிட்டு.
ஏன் ஜகலா எங்க வீட்டு கைட்ட பேசுற
டேய்
அப்படி என் பொண்டாட்டி பாடி முடிச்ச உடனே நம்பர் இருக்குது என்கிட்டயே சகல இல்ல வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அவர் நம்பர் வாங்கிக்கிறியா? சரி இல்ல இல்ல மத்தல வேற நம்பரு.
என் பொண்டாட்டி பாடி முடிச்ச உடனே நம்ம சிறிய அப்படி வீடியோ கலக்கிற அப்படி மேல ஒரே துணியில அம்மனம் பண்ணிக்கிற அப்படி.
எப்படி? யார் நம்ம சிறியண்ண?
ஆனா என் பொண்டாட்டி பாட்டு பாடின உடனே இவருக்கு பதில் பாட்டு பாடுற அப்படி.
பாடின உடனே எப்படி பாட்டு?
வாடி வாடி நட்டு கட்டு வசமா வந்து மட்டிக்கிட்ட அப்படின்னு கீழாடுற அப்படி.
இவருக்கு என்ன ஆட்டாரு?
புள்ளல
டேய் செல்லு ஆட்டுறாரு.
செல்லாட்டுற அப்படிடா. ஏன்னா 40,000 போட்டு செல்லு வாங்கி கொடுத்தது நானு.
நீ
இறமி வித்து போட்டு கூட செல்லு வாங்கி கொடுத்து இப்படி எல்லாம் பண்றாங்களே, இப்படி பண்ணா என்னடா விழுவோம்?
அடி அடி.
ஓய் அடியெல்லாம் விழுவாது. இப்படியே பண்ணா வீட்டுல போனதான் விழுவோம். காலை செல்லு
சரி போனால் போகட்டும்,
செல்லு வந்தது, காலை அவ்வளவு காலம் கெட்டு போச்சு.
ஆமா ஆமா.
சரி அது போனா போயிட்டு போகுது.
போயிட்டு போகுது.
நீங்க எல்லாம் யாரு இந்த ஊர்ல என்ன? ஐயோ சாமி, மகாநாடு அழகு திரு பொன்னாடு.
பேரு புகழ் சிறந்த அழகத்திலே பொன்னாட்டுல கால் வச்சுக்கிறேன்னா என்ன காரணம் தெரியுமா?
ஆமா, என்னன்னா காரணம்? ஓய்
சேலம் மாவட்டம்,
ஓ சேலத்துல மாவட்டம் இந்த ஊர்ல இட்லி சுடுவீங்களா? ஐயோ
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம், எடப்பாடி வட்டம், சாரி சாரி, Edappadi வட்டம் சேர்ந்தா ஜன்னாபுரம் தெரியுமில்ல, மாணிக்கமிட்டி சேர்ந்த, மாணிக்கமிட்டிக்கு சேர்ந்த கலைவாணி சரஸ்வதி நாடகசபா கலைக்குழுவினர் கூத்தாடுறீங்க.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம். சரி ஆமா I am very sorry. ஆ சரி. ஓ மாநகமட்டிக்கு சேருது. ஆ ஓ நீங்க எல்லாம் தெரு கூத்தாடிகள். அண்ணா நீங்க கூத்தாடின்னு சொல்றீங்களே, இந்த ஊருக்கு என்ன விசேஷம் வந்திருக்கிறீங்க?
கூத்தாடுறது வந்துக்கிறோம்.
ஓய் நாங்கெல்லாம் பின்ன மைசூர் பூங்கத்துக்கு வந்துக்கிறோம்.
கூத்தாடுறதுக்கு என்னடா கேக்குற?
இல்லனா நீங்க கூத்தாடின்னு சொல்றீங்க.
ஏதோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுற.
இல்ல நான் எப்பயுமே அப்படித்தானே வானம்.
ஏ நான் சத்தியமா போயிருந்தேன் பொட்டி எடுத்துட்டு.
ஐயோ பொட்டி எடுத்துட்டு போறியா? ஐயோ நீ போனப்ப கூத்துட்டு போயிருமா? போ இப்படி இந்த வழியா வந்த வழி தெரியுமில்ல?
சரி சரி வேணாம் வேணாம்.
ஏன்
என்ன புழு கோவக்காரனாக்கிறான். சரி சரி அண்ணா, இந்த இதை கையில பிடிச்சிக்கோ, உனக்கு வேற அப்பப்ப சன்னி வந்துடும்.
சரி. அப்பதான் சன்னி வரும்.
பிடிச்சிக்காத அண்ணா.
ஓய்
சரி நீங்க கூத்தாடி சொல்றீங்க, இந்த ஊர்ல என்ன இப்படி இவ்வளவு 5-6 லைட்டை புளுத்தி கட்டி,
ஏ பொருத்தி பொருத்தி பொருத்தி
ஏ படுத்து கட்டி
5-6 லைட் 5-6 லைட் பொருத்தி கட்டி, நீங்களா பின்னாடி 3 பேர் ஒரு ஆள் இறம சனி கூட அப்படி கையில பிடிச்சிட்டு இருக்கிற அப்படி.
பொருத்தி பொருத்தி கட்டி டேய் 6 மணி வாசிக்கிறார்.
ஓ 6 மணிக்கு வச்சுக்கிற அப்படியா?
6 மணிக்கு இல்ல, 6 மணிக்கு பெட்டி சுதி.
ஓ அதுக்கு அண்ணா நிக்கிறாரா அவரு?
அவரு இது தாளத்திலே சிறந்த மிருதங்கம்.
மிருதங்கம். ஓ தப்பட அடிக்கிறவரு.
டேய் தப்பட்டு வேற, மிருதங்கம் வேற.
அப்படி டே.
ஓ இப்படி ட்ரம்ஸ் அடிக்கிறதா? ரெண்டு.
அவருக்கு வந்து முகவன.
ஏன் இவருக்கு என்ன முகம் நல்லா தான் ஏன் முகத்துல வேணாங்கிற?
டேய்
ஓ முகவீணை கலைஞர்.
அவர் வந்துட்டு போயிடுச்சுடா.
சரி அண்ணா, நீங்க என்ன விசேஷத்துக்கு வந்திருக்கிறீங்க?
கூத்தாரத்தை வந்துக்கிறோம்.
இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் என்ன?
நாடகம் சொல்ல முடியாது.
போட்டாரு.
யா
என்ன நாடகம்னு தெரியாது, என்ன கூத்துன்னு தெரியாது.
என்ன கோயில்ரா உன் பேருங்கிற
ஆச்சா என்னத்துக்கு வந்தீங்க? போடா தெரியும். ஆச்சார வர சொல்றான். யாரா செட்டு வந்து?
நான் வராரு பாரு.
போடா.
வாடா. வாத்தியார்.